எல்லாருக்கும் வணக்கம்.
அமெரிக்காவுக்கும் கனடாவுக்குமான எல்லை.
டிரைவருக்கு மாத்துறதுக்கு ஒன்றும் தெரியாது, டிரைவர் கொஞ்சம் டென்ஷன்.
எங்கட உள்நாட்டு கேனடாக்குள்ளேயே நாங்க எங்கட செலவுகளை வச்சிருக்கணும். அக்கா இதை வீடியோல போட மாட்டா.
25 வருஷம்.
அது பெற்ற கோயில் நேற்று வீட்டை குலதாசன்.
நேற்று குலசாதம், இன்றைக்கும் குலசாதம்.
அதிகாலை 5:30.
ஹாய், ஹலோ, வணக்கம், good morning.
Sri Vidya Temple.
Sri Vidya temple ரோஜஸ்டரில் இருக்குது. அங்கே தான் போக போகிறோம். ரோஜஸ்டர் என்றால் அமெரிக்காவில், அமெரிக்காவுக்கு போகிறோம். ஆனால் மை ஹவி வாரோ பாபு, நீங்களும் வாரீங்களோ? அவர் தொழில் இன்றைக்கு, அதால் தொழிலுக்கு போகிறார். நேரம் போகுது,
எல்லாருக்கும் வணக்கம்.
கோல்ஸ் வந்து கொண்டிருக்குது. நாங்கள் கொஞ்சம் வெளிக்கிட நேரம் போச்சுது. இப்போ எனக்கு தான் பேச்சு விழா போகுது. என்னடா நான் லேட் ஆகி வாங்குறோம். அம்மா, இந்த சீன் எனக்கு பார்த்தாலே எரிச்சல் தெரியுமா? ஓகே, பாய். கோயிலுக்கு வேறு வரையில, ஏனண்டா அவர் வேலை போகணும். நானும் மாலவியும் தான் இன்றைய கோயிலுக்கு போகிறோம். இன்னும் கார் வரையில, அதால டிரைவர் மேலே வச்சு தான் ஓட வேணும். நிலைமை எப்படி இருக்குது, எப்போ கார் வருமென்று தெரியாது.
அப்படி என்ன நான்
இதுக்கு என்ன Side comments?
நயாகரா ஃபால்ஸ்ல இருக்கிற bridge.
Peace Bridge.
Ah, oh yeah, Peace Bridge.
Peace Bridge.
Oh, Peace Bridge, Peace பிரிட்ஜை pass பண்ணி கொண்டிருக்கிறோம். வாகனங்கள் மறைக்கிறது.
Amma, look
Sandhya நிற்கிறா, மாலவி நித்திர கொள்றா. Nathees, how are you? Are you ready for the temple?
Yeah.
Okay, so Nathees வந்து நிற்கிற. யானுஷன் வந்து வர இல்லை. ஓலா நந்தியா.
A lot.
யா, அமெரிக்காவுக்கு கிட்ட வந்துட்டோம். போர்டர் பாஸ் பண்ண போகிறோம்.
அவ
கனடியன் பாஸ்போர்ட் வச்சிருக்கிறோம் எல்லாரும். அதால எங்களுக்கு பிரச்சனை பெருசாக வராது. அடிக்கடி போய் வரதால பெருசாக வராது. பிளஸ்ஸிங்க வாங்கி கொண்டு வர போகிறோம். ஓடி போய் கோயிலுக்கு போகிறது, நேராக வாரது. வந்து கனடாக்குள்ளதான் வந்த பிறகு நந்தியா அவுட்லெட்னு சொன்னீங்களே என்ன?
Mm-hmm.
America border வந்து இந்த பார்க்காதாக்கள் நீங்க உண்மையில பார்க்கலாம். ஓகே, இனி வந்து நாங்க போர்டர் பாஸ் பண்ணின உடனே நான் எடுக்கிறேன். I don't want to get into trouble here with camera. So நாங்க வந்து போர்டர் பாஸ் பண்ணின உடனே நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் என்ன நடக்குதுன்னு. அடுத்தது வந்து இந்த போர்டரை நாங்க Pass பண்ணின உடனே காரை வந்து மைலேஜுக்கு மாத்தணும்.
Tommy, mild.
இப்ப மைலேஜுக்கு மாத்துறதுக்கு எங்களுக்கு என்னன்னு மாத்துறேன்னு தெரியாது.
Of course I have ChatGPT.
அதால போனை வந்து நாங்கள் இப்ப வந்து
Let me check now.
Airplane mode.
Airplane மோட்டுக்கு போட போறோம். என்ன நந்தியா?
Yes.
இல்லாட்டி $15 பிளஸ் டேக்ஸோ சம்திங்.
ஆமா, ChatGPT தாங்க.
அத ரோஜேஸ்வரி இருந்தா உங்களுக்கு எவ்வளவு இருக்கு?
எங்களுக்கும் அப்படித்தான்.
I mean ChatGPT தாங்க.
அப்ப நான் வந்து செட்டிங் போய் ஏர்பிளேன் மோட் ஆன். சரி,
ஏன் அவனுக்கு பின்னாலேயே போகணும், விடைக்க விடையில அதாக்களை.
Wait. Okay. So go to info.
Okay. பாஸ்போர்ட்டை கொடுத்த நாங்கள் பாஸ்போர்ட் கொடுத்த உடனே
Take that.
அது
பார்த்துட்டு
ஓகே,
தம்பி அங்க, wait, hold on. தம்பி அது. Right?
where I going கேட்டவ. நாங்கள் வந்து கோயிலுக்குன்னு சொன்ன நாங்கள்.
Wait.
இப்ப வந்து நாங்கள் அமெரிக்காக நிக்கிறோம்.
Mama, what's the miles right now? What number did it say? What's the speed limit?
What does it say, Amma?
89, 89.
89ன்னு சொல்லுது.
Oh, I have to switch it.
okay, நான் எக்ஸிட் எடுக்கவா?
Turn the right.
No, just keep going, Amma.
Just keep going in 100 on our 100.
No, not on your 100. Our 100 is high.
அப்ப எவ்வளவு இடத்துல போறோம்?
இப்ப வந்து மைலேஜுக்கு மாத்தியாச்சு காரை. டிரைவருக்கு மாத்துறதுக்கு ஒன்றும் தெரியாது, டிரைவர் கொஞ்சம் டென்ஷன். அதால வந்து நந்தியா தான் எல்லாம் டேக் ஓவர் பண்றா. இப்ப வந்து மைலேஜ் மாத்துவ.
Oh, you see in the inner circle.
அப்ப மாத்தியாச்சு. வந்து ஃபர்ஸ்ட் டைம் டிரைவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அமெரிக்காவில ஓடுறது கொஞ்சம் சரியான சிக்கலா இருக்கு எங்களுக்கு. ஆனா ஒண்ணும் செய்யல, அது நாங்கள் இருக்கிறோம்.
Okay, it said work.
பார்த்திருப்பியல். இப்பொழுது நாங்கள் அமெரிக்காவில நிக்கிறோம்.
Continue straight for 5
No.
Second opinion can change everything.
Go, go.
Do 89 kilometers to
Very true. Car map வந்து மைல்ஸ்ல போட்டுட்டோம். வந்து இனி இப்ப வந்து மைல்ஸ்லயே சொல்லி கொண்டிருக்கும்.
How fast I can go?
Yeah, this is okay.
No, just.
All right.
அமெரிக்காவில இருக்கிற சோளத்தோட்டம் ரோஜெஸ்டரை நோக்கி போய் கொண்டிருக்கோம்.
For 8 minutes to Quaker Road. Your destination will be on your left.
கோயில் பூசம்.
Srividya டெம்பிளுக்கு வந்தாச்சு. இப்ப பார்க்க போறீங்க. ஓகே, இது வந்து புது கோயில் கட்டி கொண்டிருக்கணும். ஒரு மாதிரி நாங்கள் வந்துட்டோம். கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்து கொண்டிருக்குது. என்ன நந்தியா?
You've arrived.
Saturday சனிக்கிழமை நிறைய சனம்.
Destination is on your left.
I think Anga Jaresh was there. Anga Jaresh was there with the kids.
எங்க
He didn't even realize we came.
He's not even realizing.
யார் வரீன்னு வந்து பார்ப்போம். வந்துட்டுனேன் வந்துட்டுனேன்.
Finally, they took forever.
Nandu மச்சா சர்ப்ரைஸ். வா,
சரணி ஹாய். ஹாய் அம்மா, how are you? மாட்டை இருக்கும் எனக்கு பழக்கி வச்சனா.
That's what I thought.
உண்மையிலேயே இந்த நிமிஷத்தில் இந்த கோயிலில் இப்போ நான் நிற்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னு சொன்னால் என்னோட காரும் இல்லை, அதால் நான் அவ்வளோ போகிறேன்னு நான் முடிவை எடுக்கல. அவ்வளோ திடீரென்று தான் ஓகே இவ வர சொல்லி ஒரே கேட்டுக்கொண்டிருந்ததால் நான் திடீரென்று வெளிக்கிட்டு போனது. உண்மையிலேயே யார் யார் எங்கெங்கே எப்பப்போ நிற்கணுமென்றது கடவுளின் கையில் தான் இருக்குது.
ஓகே, நாங்க கோயிலுக்குள்ள போக போறோம். கோயிலுக்கு போக முன்னா தலை வந்து பின்ன வேணும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு hair ஸ்டைல போட்டுக்கொண்டு தலையை விரிச்சு விட்டுட்டு கோயிலுக்குள்ள போகக்கூடாது.
And you do have to say that.
எஸ்பெஷலி இந்த கோயில்ல எழுதி போட்டிருப்பினோம். ஸோ நாங்க வந்து எல்லாம் ரெடி. நாங்கள் இப்ப கோயிலுக்குள்ள போக போறோம். வாங்கோ. நான் முதலும் நான் காணொலி எடுத்து போட்டிருப்பேன். இதுல தினேஷ் நின்றவர் காண இல்ல. தினேஷ்
Mommy, walking.
இப்ப வந்து தினேஷ் வந்து நிக்கிறான். இவன் வந்து ஏர்லியா வந்துட்டினாம்.
வணக்கம்
எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி போட்டு நாங்கள் கோயிலுக்குள்ள போக போறோம். இவன் வந்து
மக்களே, என்ன மன்னிச்சிடணும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த பாட்காஸ்ட்ல நான் சொன்னான் டொனால்ட் ட்ரம்ப் இருக்க மட்டும் அமெரிக்கா நாட்டுல கால் அடி வைக்க மாட்டேன்னுட்டு.
ஐயோ, இதுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை, இதுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை.
ஆனா வைக்க வேண்டிய சூழ்நிலை ஒவ்வொரு வருஷமும் ஸ்ரீவித்யா கோயிலுக்கு வர்ற நாங்கள் எங்கட உள்நாட்டு கனடாக்குள்ளேயே நாங்க எங்கட செலவுகளை வச்சிருக்கணும். அக்கா இதை வீடியோல போட மாட்டா.
இவன் வந்து ஏர்லியா வந்துட்டினாம். நாங்கள் கொஞ்சம் பிந்தித்தான் வந்தது.
8 மணிக்கு 1:50 கிளம்பிட்டு 1:50 கிளம்பி குயிக்காக பூஜைக்கு முன்னே வரணும்னு சொல்லிட்டு இங்கே ஒரு 8:45 போல் வந்து சேர்ந்துட்டோம். 9 மணிக்கு பூஜை தொடங்குறேன்னு சொல்லி இப்போ உள்ளுக்குள்ளே பூஜை நடந்து கொண்டு இருக்கு. இவை இப்போ தான் வந்திருக்கணும். நான் பிள்ளைகள் ஒருக்கா சும்மா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த கொஞ்சம் சத்தம் போட்டு கொண்டு வந்தார் கடைசி மகன். அப்போ வெளியில் கூட்டி கொண்டு வந்துட்டு நான் திரும்பி பார்க்கவே வந்துட்டேன்.
இந்த கோயிலுக்குள்ள போறதுக்கு முதல் பிள்ளையாருக்கு பூசை செய்திருக்கணும். அதுல ஒரு சின்ன ஒரு கோயில் வச்சு அதுக்கு பிறகு வச்சு இப்படித்தான் இருக்குது பாருங்க. எவ்வளோ பூக்கண்டு சோலியா இருக்குது. வாழை மரம் எல்லாம் வச்சு நல்லா இருக்குது. உண்மையா வித்தியாசமா நல்லா இருக்குது.
வாழை மரம் எல்லாம் நல்ல வடிவாக இருக்கும். ஒவ்வொரு முறை வரைக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறது. இன்றைக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இதுல ஒரு மரம், ஊரில் ஆலமரத்துக்கு கீழே இருக்கிற மாதிரி சின்ன ஒரு கோயில், அதுக்குள்ள ஒரு சுவாமி வச்சிருக்கிறான். இதுல வந்து இந்த மரத்துக்கு கீழே வைரவரண்டு தான் நினைக்கிறேன். அதுல வந்து நல்ல வடிவா வெளியில இருக்குது. டொரண்டோவில் இருக்கிறார்கள் கூட இங்க வாரது, கனடாவில இருந்து வருவினம் நிறைய பேர் அடிக்கடி வாரது. வாங்க, அங்கால ஒரு சிவலிங்கம் இருக்காமன்னு சொன்னவ. ஊரில் கோயிலுக்கு போன மாதிரி இருக்குது அன்றைக்கு எங்களுக்கு. ஓ, அரசடி பிள்ளையார், ஆலமரத்து பிள்ளையார், எத்தனையோ பிள்ளையார் இருக்குது. இந்த பிள்ளையாரையும் பார்க்கறதுக்கு மனசுக்கு அமைதியாயும் நல்லாயும் இருக்குது. நாங்க வந்து உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காகத்தான் இங்க வந்தது. பூசை இன்னும் தொடங்க இல்லை, கொஞ்சம் ஏர்லியா வந்துட்டோம். அதால நான் உங்களுக்கு இந்த அட்மாஸ்பியரை ஒருக்கா காட்டுவோம்ன்ட்டு தான் இங்க வந்த நாங்கள். மற்றது இது இஞ்சால வந்து கூடுதலா நான் வீடியோவிலையும் பார்க்க இல்லை. நந்தியோட ஒரு சிவலிங்கம் இருக்குது. இங்கால ஒரு ஊற்று மாதிரி வருது தண்ணி, ஊற்று மாதிரி இருக்கு. ஒரு வித்தியாசமா உண்மையிலேயே இந்த கோயில் வந்து வித்தியாசமான கோயில். அதால தான் நான் ஒவ்வொரு வருஷம் ஒரு காண்டாலும் வந்துட்டு போறது. சிவலிங்கம் அங்க நந்தி இருக்குது. நந்தி வந்து சிவலிங்கத்தை பார்த்து கொண்டிருக்கிற வளமே அப்படித்தானே கோயில் வழியா இருக்கிறது. ஆனால் இது வந்து இந்த அட்மாஸ்பியரை பார்க்கவும் அந்த மரங்களுக்கு கீழே இந்த சிவலிங்கம், இந்த நந்தி அதெல்லாம் தனியா இருக்கிறது. உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான சிவன் கோயில்ல நிக்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு. நல்லா இருக்கு இல்லையா பெரிய சிவலிங்கம். அதை பார்த்து கும்பிட்டு கொண்டு இப்படியே போவோம். வந்து மூடி வச்சிருக்கணும். அந்த பக்கம்தான் நந்தி இருக்கிற நந்தி பகவான்.
நந்தியின் காதுக்குள்ளே நாங்கள் நினைச்சதை ஏதாவது நினைச்சு சொன்னால் அது நடக்கும் என்று சொல்லினோம். சிவலிங்கம் எவ்வளவுதான் எப்படி இருக்குன்னு பாருங்கோ. எல்லாம் கும்பிட்டு கொண்டு ஆக்கள் தூர அங்கே இருந்து வந்து கொண்டிருக்கிறோம். நான் வந்து இஞ்சால் பக்கம் உண்மையாக வாரதில்லை. இன்றைக்கு வந்து பார்த்தா சரியான வித்தியாசமாக இருக்கு எனக்கு. அந்த பெல் வந்து நல்ல வடிவா அடிச்சு கொண்டிருக்கு. என்ன மரத்தில் கட்டி கிடக்காத.
ஓ my God, அந்த கை இந்த கை
அம்மா that way.
இங்கே ஏடிவி.
எல்லாம் கொண்டாந்தாரீங்க.
இல்லை, லெமன் பஃப் இருக்கு, இன்னும் அன்லோட் பண்ண முந்தினா தான் கனடாவால் ஒன்று வந்துடுறான்.
கனடாவில் நாங்க கனடாவில இருந்து வந்து நிக்கிறோம். நீங்க கனடாவில இருந்து ஏன் நெஞ்சா இல்லையோ அதுகள்?
ஓ, நான் இங்கே இல்லை, மலிவன் ஒன்றும் இங்கே இல்லை.
ஆ
டீ டைம் பிள்ளைகள் சின்னங்கள் எல்லாம் பிறந்தார்,
ஓ, நிறைய வருவேன். ஆ, எத்தனை வருஷமா வாரீங்க இங்க?
அவைகளுக்கு வைக்கிறது.
நீங்க உங்களை நான் ஒவ்வொரு முறை வந்தாலும் பார்ப்பேன். என்ன ஆ அப்ப ஆ ஆ 16 வருஷமா வாரேன்.
25 வருஷம். 2000ல வந்த நான் வந்த நாள் துவக்கம் இருக்கிறோம். ஏன்னா ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறோம் அங்கே.
சொன்ன நீங்களோ?
ஒரு ஆள் மார்னிங் சைட் சவுத் உங்களும் கீழ்வோட், மற்ற பிரந்தன்.
ஆ சொன்ன நீங்க.
முந்த நாள் நாங்கள் ரொச்ச கனசனம் போனாங்க, வெடிங்க ஸ்காபரோ சென்டர்.
ஆ ஆனா அங்க போன முறையும் பெடிங்கன்னு தான் சொல்லி வந்தேன்.
எங்களுக்கு நடுவோம் வெடிங்க வேணும் தானே. அங்கே சொந்தக்காரர் இங்கே அன்றைக்கு இங்கத்த போக்கள் ஒன்றுக்கு அங்கே வெடி.
அதான். ஆ கண்டது சந்தோஷம்.
அப்புறம் எல்லாரும் போனாங்க. ஓமோ, நாங்களும் இங்கே நிற்போம் ஒவ்வொரு
ஓ
Please keep coming. You need to go fast. Yeah, can you hold it? Hold it on all four. 1, 2, 3, 4.
வீல தங்கச்சி இருக்கும்.
அடுத்த முறை வரைக்கும் கட்டாயமா வீட்டை வாங்க.
சரி, ஓகே. பிள்ளைகள், கிராண்ட் கிட்ஸ் எல்லாரையும் பார்க்க போகிறோம்.
உங்களோட தேடி தேடி வந்து கதைக்கிறேன். எங்கட சித்தப்பா மாதிரி நீங்கள், அதால நாங்க தேடி தேடி வந்து கதைக்கிறது உங்களை கண்டா.
அதான்.
மகள் நினைப்பாங்க.
முதல் சொன்ன நாங்க உங்களுக்கு
சரி, நான் தான் யூடியூப் செய்கிறேன். ஆனா நதீஸ் ஐடென்டி பண்ணினாதான் ஓவர் ஆகிருக்கு என்ன.
அது மட்டும் இல்ல, நதீஸ் இந்த கார்
நதீஸ் ஓ நதீஸ் நிக்கிறாரா மட்டும் சொல்லி கதைக்கிறேன். என்ன அப்ப வேறக்கும் அங்க நின்று அமெரிக்காவுக்கு வந்து இங்க வந்து நதீஸை ஆக்கள் ஐடென்டிஃபை பண்ணினா வேண்டாம் யூடியூப்பால. அதால நதீஸ் இப்ப என்னன்னு சொன்னா யூடியூப் வந்து நீங்க ஒரு பப்ளிக் ஃபிகர் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும், விளங்குதா? அப்ப என்ன செய்யணும், ரோல் மாடலா இருக்கணும் மற்ற ஆக்களுக்கு எல்லாருக்கும் என்ன.
ஃபேமஸா வந்து
அப்பதான் ஐடென்டிஃபை பண்ணி நம்ம சொன்னா உங்களை நீங்க வந்து தினேஷ் மாமா மாதிரி ஒரு ரோல் மாடலா இருக்கணும் என்ன. Pinky promise please. All right, I am so proud to Nadeesa வந்து என்ன ஓ ஃபேன்ஸ் உண்மையா அவ வந்து நதீஸோட கதைச்சவா ஓடி அந்த என்ன
ஃபேன்ஸ் இருக்கு நதீஸுக்கு. நீங்க வாடகைக்கா இருக்கிறீங்க.
Me and Nadish are matching red.
அந்த எடுப்பியா மாலவி?
என்ன நீங்க சொல்லி வச்ச போட்டு கொண்டு வந்த நீங்கள் தம்பி ஸ்மைல்.
எதிர்பாராமல் ரெண்டு பேரும் போட்டு கொண்டு வந்தது சிவப்பு.
ஓ சும்மாலவி
நதீஸ் மாப்பிள்ளை தோழன் மாதிரி நிக்கிறான்.
அது வேற இல்லையே நினைக்கிறேன். தம்பி தம்பி திருப்பி இருக்கா சொல்லு ப்ளீஸ்.
எதிர்பாராமல் ரெண்டு பேரும் சிவப்பு போட்டு கொண்டு வந்தது மேட்சிங்.
ரெண்டு பேரும் டெக்ஸில கதைச்சிட்டமோ என்னவோ எனக்கு தெரியல.
நோ,
தம்பி what colour you are wearingன்னு சொல்லி என்ன தெரியாது.
கதைச்ச நீங்களே.
நான் தான் இந்த கலர் கோஆர்டினேஷன் அது எழுதல வாரது.
நான்
ஆனா நான் விட்டுட்டேன். ஆனா இவ ரெண்டு பேரும் சொல்லி நம்ம என்னடா கோயின்சிடென்டா தாங்கள் போட்டுக்கொண்டு வந்ததாம்.
அது அஞ்சாம் நம்பர் மூளை.
நான்
அஞ்சாம் நம்பர் மூளை எப்படி கதை? தினேசும் அஞ்சாம் நம்பர் தான்.
Five is the best.
<laughs>
அவனுக்கு பிஸ்னஸ்
Business
Dinesh, phone number 416.
416 830
இந்த சவுண்ட் வராது, இந்த சவுண்ட் வந்தா போடல.
Yeah, he's playing it.
3033.
ஃபுட்பால் டீமை ஃபாலோ பண்ணுறேன்னா நம்ம ஒரு நாளைக்கு வந்து பார்க்கணுமெண்டு அவங்க வெளியில இல்லை ஸ்டேடியம்.
சுதந்திரமா வாழணும் என்ன மனுஷர்.
ஏழாவது நேரத்தில் நர்சிங் ஹோம் போயிருப்பார், வந்து பார்த்துட்டு போயிடும்.
கசன் இங்கே நியூயார்க்கு நீ போன இதான் எங்களோட அப்பா சித்தப்பாவை.
சித்தப்பா காட்டவருக்கு
சித்தப்பா எங்கே?
Gosh, okay, go.
Okay.
Oh, Waterloo.
Waterloo mall.
No, not in Canada.
Ah
That is not Waterloo University.
Oh,
Water, not university.
Oh, it's not near Waterloo University.
அவருக்கு தெரியும் பாத்தியா யூனிவர்சிட்டி எப்படி சொல்றாருண்டு.
என் பேரன் போறான் நாளைக்கு.
Waterloo Premium Outlet.
ஆ
Oh, to Waterloo.
Yeah, Waterloo. He is going to the Waterloo University.
Oh, wow. That's good.
My grandson.
Yeah. <laughs>
Granddaughter, she also, she passed already completed the 22 years.
Uh-huh. Oh, yeah.
This is 17 years grandson.
Yeah.
He is going for her 23rd.
grandson போறார் யூனிவர்சிட்டிக்கு.
Yesterday he must have gone.
Yeah. To move there, right?
Proud grandfather, proud grandfather நீங்க.
Yeah, move there. You wanna come sit some sorry?
எல்லாருக்கும் பசிக்குதாம். நாங்க சாப்பாட்டுக்கு நிக்கிறோம். இப்ப பூசை எல்லாம் முடிஞ்சது. Nandhiya, are you hungry?
Yes, I am.
Nandhiya Nathees எல்லாம் சரியான ஹங்கிரி, பசியில நிக்கிறோம்.
I'm hungry.
யா, நான் சொன்னா கோயிலுக்கு வரைக்கும் ஒரு தரம் சாப்பிட்றேன் இல்லைன்னா அப்ப நாங்க சாப்பிட இல்லை.
We have to eat.
வரா Malavi. Hello Malavi, how are you?
No, because we don't know if they'll give us two.
Thank you. Thank you. Kana. Thank you. Thank you.
Thank you so much.
Thank you.
Outside.
Because sponsors are from Canada.
Malavi அம்மா, நதீஸ், நந்தியா.
அங்கிள் எங்களை முன்னுக்கு விட்டவர் அவரே தெரியாது. நான் போய் கட் பண்ணுறேன். அவுட்லெட் மால் எல்லாம் காட்டினார்.
கோயிலுக்கு வந்தால் சாப்பாடு கிடைக்கும், நல்ல சாப்பாடு, கோயில் சாப்பாடு. குலசாதம், தயிர், பொங்கல், சலாட் அந்த மாதிரி இருக்குது குலசாதம். ஏழுமானாக்கள் வந்து வாரல் அமைஞ்சேன நல்ல கோயில்.
கையால் பிணைச்சு சாப்பிட்டா தான் இந்த டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இவ நதீஸ் ஹவுஸ் ஃபுட் சாப்பாடு எப்படி?
சாப்பாடு என்ன சொல்லுது?
Good? Better than the சாப்பாடு you had at Priyama's house yesterday. You had something similar.
It wasn't bad.
நேற்று வீட்டுக்கு அக்கா செய்தவா என்ன?
Yeah, it wasn't bad.
அது பெட்டரா கோயில்?
நேற்று குலசாதம், இன்றைக்கும் குலசாதம்.
நேற்று வீட்டை குலதாசன்
I said it wasn't bad.
அக்கா வீட்டை போய் குலதாசன் சாப்பிடு என்ன கோயில் சோறு மாதிரி குலசாதம் சாப்பிட்டான்.
ஓ, நேற்று குலசாதம் தான் வெள்ளிக்கிழமை, அதால நேற்று வீட்டை செய்தனா இன்றைக்கு கோயில்ல.
Yeah. Oh yeah.
இந்த காணொலிய பார்த்ததுக்கு நன்றி.
ராச்செஸ்டரில் இருக்கிற ஸ்ரீ வித்யா கோயிலில் இருந்த இடத்து நாங்கள் ராச்செஸ்டருக்கு ஒரு maybe like half an hour.
ஓ
So எங்களுக்கு 3 மணி நேரம் எடுத்தோம், 3 hours and 15 minutes.
ஓ, எங்களுக்கும் அப்படித்தான் காட்டினது.
Right,
ஏண்டா நாங்க காலமா வந்ததால டிராபிக் இல்ல.
அதான்
தினேஷ் ஏர்லியா வந்துட்டான். என்ன எத்தனை மணிக்கு வந்த நீ?
நாங்கள் 8:30க்கு வந்தாங்க.
இவ 8:30க்கு, நாங்க வந்தது 10 மணிக்கு வந்துட்டோம்.
எனக்கு இப்படி என்ன சொன்னால் நித்திரை வராது. 1:50 கிளம்பிட்டேன். 11 மணி படுத்து 1 hour ஒரு 2-3 hours தான் நித்திரை பண்ணான்.
அதுதானோ தினேஷின் வைஃப் வந்து சுவாமி கடவுள் பக்தி கொஞ்சம் கூட, அதால வந்து எல்லாத்தையும் பலவு பண்றது கூட, நாங்கள் கொஞ்சம் குறைவு.
இருந்தாலும் உங்களுக்கு இந்த காணொளி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அமெரிக்காவில் இருந்து இந்த காணொலியை முடிக்கிறேன் இன்றைக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, மற்ற காமெண்ட்டும் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. முக்கியமா இந்த காணொளி, இந்த கோயில் எப்படி இருந்தது, உங்களுக்கும் பிடிச்சிருக்கா? லைக் இங்க வராதவே நடினஸ் கன பேர் வந்து வர்றதுக்கு ஏங்கினவன.
ஆமாம், அதான்
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர முடியாம இருக்கிறா இங்க. அப்படி நிறைய பேர். என்னன்னா இந்த கோயில் வந்து ஒரு ஸ்பெஷலான கோயில். இங்க நான் நெடுகலும் வாரது ஒரு 16 வருஷமா வாரன். ஜான்சனை ஒரு வயதுல இந்த கோயிலுக்கு கொண்டாந்தேன் நான். அண்டையில இருந்து நான் வாரேன். அப்ப இந்த கோயில் வந்து ஒரு ஸ்பெஷலான கோயில். அதால தினேஷ் எத்தனை தரம் வந்த நீ?
நான் இப்போ ஒரு 7-8 முறை. முதல் முறை வந்தது 2007ஆம் ஆண்டு எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வந்தேன் அவருக்கு இரவு.
7ஆம் ஆண்டோ? அதான் அப்பல இருந்து வாரம்.
ஆமாம், மற்ற இப்போ பெருசாக காட்டினோம், அதெல்லாம் காட்டினீங்க தானே.
அங்கால வந்து பெருசா கட்டினோம், பெருசா கட்டினோம். ஓகே, மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.